அவ்வளோதான், சேரன் செங்குட்டுவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. உடனடியாக வாளில் வஞ்சியை சூட்டுங்கள், போர்க்களத்திற்கு செல்வோம் சொல்லிட்டு இமயத்துக்கு கிளம்பிட்டார். இரண்டாவது முறையாக இமயத்திற்கு சென்று அங்கு படையெடுப்பை நிகழ்த்துகிறார். அவர் சென்ற வழியில் ஏராளமான மன்னர்கள் அவர்களுக்கு அவருக்கு உதவி புரிந்தனர். இந்த இரண்டாவது படையெடுப்பிற்கு சிறிது காலத்திற்கு முன்புதான் அந்த சிலப்பதிகாரத்தில் நமக்கு ஏற்கனவே தெரிந்த விடயம், அதாவது குறவர்கள் செங்குட்டுவனிடம் கண்ணகியை பற்றி சொன்னதும் கண்ணகி எப்படிப்பட்ட தெய்வம் என்றவாறும் தகவல்கள் வருகிறது. எனவே செங்குட்டுவன் இந்த பயணத்தை, இந்த இரண்டாவது வடநாட்டு படையெடுப்பை இந்த கண்ணகியின் சிலை எடுப்பதற்காக செய்யலாம் என்று முடிவு செய்து செல்கிறார். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா மாதிரி. தவறாய் பேசிய கனக விஜயர்களை அழித்தொழிப்பது, கண்ணகிக்கு சிலை எடுத்து வருவது, இரண்டும் ஒரே விதமாக செய்கிறார். எப்படி என்றால், இங்கிருந்து சென்றால் ஆரிய மன்னர்கள் வழக்கம் போல் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, தோற்று போயிடுவாங்க ஈஸியாக. தோற்றுவிட்டனர்.